இஸ்லாமிய அமைப்பு பிரான்சிற்கு ஆபத்து! இஸ்லாமிய சகோதரர்கள் இயக்கம் எனப்படும் ஃப்ரேர்ஸ் முசுல்மான்ஸ் மற்றும் அதன் நுழைவுவாதம் தொடர்பான ஒரு அறிக்கை மே இருபத்தி ஒன்றாம் தேதி எம்மானுவேல் மக்ரோன் தலைமையில் நடைபெற உள்ள பாதுகாப்பு ஆலோசனை சபையில் முக்கியமாக ஆலோசிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் புரூனோ ரத்தேயோ தெரிவித்துள்ளார். தற்போது இந்த அறிக்கை பாதுகாப்பு ரகசிய ஆவணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்லாமியவாதத்தை பின்னடையச் செய்யக்கூடிய அறிக்கை இது. மே இருபத்தி ஒன்று அன்று நடைபெறவுள்ள பாதுகாப்பு சபையில் இஸ்லாமிய சகோதரர்கள் இயக்கம் தொடர்பான ஒரு அறிக்கை விவாதிக்கப்படும். இது குடியரசுக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தல் என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமையும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற புரூனோ ரத்தேயோ இந்த கூட்டம் மிகவும் முக்கியமானது எனவும் இது அரசாங்கத்தின் மையக் கேள்வியாகவும் அமைச்சுகளிற்கு இடையிலான ஒருங்கிணைப்பிலும் இது இடம்பெறவுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இந்த அமைப்பு பிரான்சிற்கு ஆபத்தானது என்று நிரூபிக்கப்பட்டு கலைக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இல்லாவிட்டால் பாதுகாப்புச் சபையில் விவாதிக்கப்படும் அளவிற்கு இது கொண்டு செல்லப்படாது.